வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 20ஆம் ஆண்டு நடுப்பழனி வேல் பாதயாத்திரை நிகழ்வு 7/11/2025 பாலாஜி திருமண மண்டபம் மறைமலை நகரில் புறப்பட்டு மாலை தேவி கருமாரியம்மன் கோவில் மகேந்திரா சிட்டியில் காவடிக்கு நெய்வேத்தியம் செய்து இரவு பிரகாஷ் திருமண மண்டபம் செங்கல்பட்டில் காவடி நெய்வேத்தியம் வேல் அபிஷேகம் நடந்து 8/11/2025 செங்கல்பட்டு படாளம் கூற்றோட்டில் காவடிக்கு நெய்வேத்தியம் காலை உணவு வழங்கப்பட்டு மதியம் 11 மணி அளவில் கிருஷ்ணா திருமண மண்டபம் கருங்குழியில் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானைக்கும் திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற்று மாலை சரஸ்வதி மண்டபத்தில் சித்தாமூரில் காவடிக்கு நெய்வேத்தியம் வேல் பூஜை நடைபெற்று 9/11/2025 நடுப்பழனியில் ஏகதச ருத்ர பாராயணமும் வேல் காவடியும் பால் குடமும் புறப்பாடு செய்து பால் அபிஷேகம் முருகப்பெருமானுக்கு நடைபெற்று எல்லாம் வல்ல இறை அருளை தேட நடுப்பழனிக்கு அனைவரும் வாருங்கள்.